செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்தி கதம்பத்தில் உலக இளம் வாத நோய் தினம் குறித்து டாக்டர் புண்ணியகோட்டி எமது செய்தியாளருக்கு அளித்த பேட்டி, நாமக்கல்லில் நடைபெற்ற உழவர் பெருவிழா வேளாண் கண்காட்சி குறித்து எமது செய்தியாளர் தரும் செய்தி தொகுப்பு மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் இடம்பெறுகின்றன. அண்மையில் உலகம் முழுவதும் கடைபிடிக்கப்பட்ட உலக இளம் வாத நோய் தினம் குறித்த விழிப்புணர்வின் முக்கியத்துவத்தை பற்றி டாக்டர் புண்ணியகோட்டி கூறும் தகவல்கள்.
ஆண்டுதோறும் மார்ச் 18 வந்து உலக சிறார்களுக்கு ஏற்படும் கீழ்வாத நோய். இது ஆங்கிலத்தில் சொல்றது பார்த்தீங்கன்னாக்கா World Young Rheumatic Diseases Awareness Day அப்படின்ட்டு சொல்லப்படுது. பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னாக்கா பெரியவங்களுக்கு, வயசானவங்களுக்கு தான் வந்து இந்த முட்டிகளில் வந்து வலி, வீக்கம், அதனால் நடக்க முடியாது, நிற்க முடியாது, இந்த மாதிரி அசௌகரியங்கள்லாம் நடக்கும். ஆனால் இந்த முட்டி வலி வந்து குழந்தைங்களுக்கே வருமா அப்படின்னாக்கா நிச்சயமாக குழந்தைங்களுக்கும் வரும். அதுதான் வந்து இந்த உலக சிறார் கீழ்வாத தடுப்பு விழிப்புணர்வு தினமாக கொண்டாடுறோம். இதில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இதை பாதிக்கப்பட்ட குழந்தைங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா அந்த குழந்தைங்களுக்கு வந்து மூட்டுக்களில் வந்து வலி இருக்கும், சாயங்கால வேலையில் காய்ச்சல் இருக்கும். ஸ்கூலுக்கு போகிற குழந்தைங்களா இருந்தால் அந்த குழந்தைங்களுக்கு வந்து வகுப்பறையில் வந்து கவனம் செலுத்த முடியாது, கழுத்து வந்து மேலே தூக்கி கீழே பார்க்கறதுல அசைக்கிறதுல வந்து கஷ்டமாக இருக்கும், கை விரல் கால் விரலில் வந்து வீக்கம் வலியும் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த குழந்தைங்க வந்து நிற்கிறது, நடக்கிறது, குத்தங்கால் போடுறது, இந்த மாதிரி விஷயங்கள் அந்த குழந்தைங்களால பண்ண முடியாது. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இதோட அறிகுறிகளாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இந்த நோய் வந்து 3 வயதுலேருந்து 16 வயதுடைய குழந்தைங்களை வந்து அதிகமாக பாதிப்படைய செய்கிறது. ஸோ இதை பார்த்தீங்க அப்படின்னாக்கா நார்மலாக இருக்கிற ஒரு குழந்தையும் இந்த நோயினால் பாதிக்கப்பட்ட குழந்தைங்களையும் நீங்கள் பார்க்கும்போது இந்த குழந்தைக்கு வந்து வளர்ச்சி வந்து குறைவாக இருக்கும். இந்த மூட்டுகளை வந்து பாதிப்படைகிறதுனால வந்து அந்த குழந்தைங்களோட வளர்ச்சி வந்து இது ரொம்ப குறைச்சலாக இருக்கும். இந்த குழந்தைங்களில் வந்து பெண் குழந்தைங்கள் தான் வந்து இந்த கீழ்வாத நோய் வந்து ரொம்ப அதிகப்படியாக வந்து பாதிப்படைய செய்யுது. ஸோ இது வந்து ஒரு ஆட்டோ இம்யூன் டிசீசஸ் அப்படின்ட்டு சொல்லுவோம். ஸோ பொதுவாக வந்து ஒரு நோய் அப்படின்னாக்கா வெளியிலிருந்து நம்ம உடம்புக்கு உள்ள வந்து ஒரு கிருமி உள்ள வரும்போது நம்மளுடைய நோய் எதிர்ப்பாற்றல் வந்து அந்த கிருமியை வந்து அழிக்கும். அதுதான் வந்து நம்மளோட நார்மலாக நம்மளோட நோய் எதிர்ப்பாற்றலோட சக்தி. இது ஒரு ஆட்டோ இம்யூன் டிசீசஸ் அப்படின்ட்டு சொல்றதுனால நம்ம உடம்புக்குள்ள இருக்கிற செல்களையே வந்து நம்மளோட நோய் எதிர்ப்பாற்றல் சக்தி இது ஒரு கிருமி அப்படின்னு நினைச்சிட்டு இதோட வந்து சண்டை போட்டு இது மூலமா வர்றது தான் வந்து இந்த ஆட்டோ இம்யூன் டிசீசஸ் அப்படின்ட்டு சொல்லுவோம். ஸோ இதுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா ஆரம்ப கட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நோயினால் பாதிக்கப்பட்ட குழந்தைங்களுக்கு வந்து வலிக்கோ இல்லை ஜுரத்துக்கோ வந்து மருந்து மாத்திரைங்களை வந்து கொடுக்கலாம். இந்த நோயை வந்து ஆரம்ப கட்டத்தில் பார்த்துட்டோம் அப்படின்னாக்கா இதை வந்து அறிகுறிகளை வந்து நம்ம வந்து நல்லாவே குணப்படுத்தலாம். ஆனால் வந்து ரொம்ப நாள் இந்த நோய் வந்து இருக்கு அப்படின்ற மாதிரி பார்த்தோம்னா இந்த நோய்க்கான வந்து அதாவது குணப்படுத்தக்கூடிய மருந்து மாத்திரைகள் அப்படின்றது எதுவுமே இல்லை. இதோட சைடு எஃபெக்ட்ஸ், இதோட கிளினிக்கல் சிம்டம்ஸ் தான் வந்து நம்ம வந்து குணப்படுத்த முடியும். அதில் வந்து பிசியோதெரப்பியில் வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்க அப்படின்னாக்கா, இந்த குழந்தைங்களுக்கு வந்து மூட்டுக்கள்லாம் வந்து பாதிப்படையுது இல்லைங்களா, அந்த வலியை வந்து குறைக்கிறதுக்கு வந்து நம்ம வந்து ஷார்ட் வேவ் தெர்மி அப்படின்ட்டு ஒரு மின்னியல் சிகிச்சையின் மூலமாக இந்த குழந்தைங்களுக்கு வந்து அந்த மூட்டுக்கல்ல வந்து ஒரு சூடு ஒத்தரம் கொடுக்குற மாதிரி ஒன்று கொடுப்போம். அதே மாதிரி மெழுகு ஒத்தரமும் கொடுப்போம். ஸோ இந்த மாதிரி மெழுகு ஒத்தடமும் இந்த மின்னியல் கரண்ட் சிகிச்சை மூலமாக ஒரு ஒத்தடமும் கொடுக்கறதுனால வந்து இந்த குழந்தைங்களுக்கு வந்து மூட்டுக்கல்ல வந்து ஒரு நல்ல வலி வந்து குறையும். இந்த வலி குறையிறதும் மட்டும் இல்லாமல் இந்த மூட்டுகளை சுற்றி இருக்கிற இந்த தசை நார்கள்லாம் வந்து நம்ம வந்து வலுப்படுத்துறதுக்கான பயிற்சிகளை வந்து நம்ம செய்வோம். இந்த குவாட்ரிசெப்ஸ் அப்படின்ட்டு சொல்லக்கூடிய முன்தொட சதைகள், காஃப் மசில்ஸ் அப்படின்ட்டு சொல்லக்கூடிய கண்ட சதைகள், இதெல்லாம் வந்து நம்ம நல்லா வந்து ஒரு வலுவாக்கணும் அப்படின்னாக்கா இந்த குழந்தைங்கள் வந்து நிற்கிறது, நடக்கிறது, குத்தங்கால் போடுறது, இதெல்லாம் வந்து அந்த குழந்தைங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இதையும் தவிர்த்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த குழந்தைங்களுக்கு வந்து day to day daily routine வந்து பண்ணுறதுக்காக வந்து இந்த குழந்தைங்களுக்கு வந்து ஹைட்ரோ தெரப்பி அப்படின்ட்டு ஒன்று பண்ணுவோம். ஹைட்ரோ தெரப்பி அப்படின்னாக்கா இந்த தண்ணீரில் வந்து நடக்கிறது, இல்லை நீச்சல் பயிற்சி பழகிறது, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நம்ம பண்ணோம்னாக்கா இந்த குழந்தைங்களுக்கு வந்து நம்ம வலி வேதனையோடு இருக்கிற குழந்தைங்களுக்கு இந்த ட்ரீட்மெண்ட்டே வந்து ஒரு ஸ்போர்ட்டிவாக இருக்கிறதுனால வந்து இந்த குழந்தைங்கள் வந்து ரொம்ப வெகுவாக வந்து ரொம்ப என்கரேஜாக இருப்பாங்க. அவங்களோட வேலைகளை வந்து அவங்களே பண்ணிக்குவாங்க. இது நம்ம சமுதாயத்தில் என்ன ஒரு விஷயம் பெருசாக நம்ம இப்போ புரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்கா, மூட்டு வலி வந்து பெரியவங்களுக்கு தான் வரும் அப்படின்றத இல்லாமல் சிறு குழந்தைங்களுக்கும் வந்து இந்த நோய் வரும். இந்த நோய் வந்தாக்கா நம்ம நிச்சயமாக வந்து அதை அசட்டை பண்ணாமல் இந்த நோய்க்கு குறித்து நம்ம தகுந்த மருத்துவரையும் பிசியோதெரப்பி மருத்துவரையும் நம்ம அணுகி இதுக்கான மருத்துவம் பண்ணோம்னாக்கா இந்த நோயிலிருந்து நம்ம நிச்சயமாக நம்ம குழந்தைங்களை வந்து பாதுகாத்துக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னாக்கா குழந்தைங்கள் வந்து ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்னாடி எழுந்துக்கும் போது இந்த நோயினால் பாதிக்கப்பட்ட குழந்தைங்களுக்கு வந்து கை கால் வந்து ரொம்ப வலி இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. குழந்தை வந்து வலி இருக்கு, கை காலில் மூட்டுக்கல்ல வலி இருக்கு அப்படின்னாக்கா உடனடியாக வந்து நீங்கள் வந்து மருத்துவரையும் பிசியோதெரப்பி மருத்துவரையும் அணுகி அதற்கான தகுந்த சிகிச்சை அளிக்கும் போது இந்த உலக சிறார் கீழ்வாத நோயை வந்து நம்ம வெற்றி கொள்ளலாம்.
நாமக்கல் வேளாண்மை அறிவியல் நிலையத்தில் பருத்திக்கான சிறப்பு முன்னோடி திட்டத்தின் கீழ் உழவர் பெருவிழா மற்றும் வேளாண் கண்காட்சி நடைபெற்றது. இதுகுறித்து எமது செய்தியாளர் தரும் செய்தி தொகுப்பு.
மத்திய மாநில அரசு துறைகள் விவசாய பெருமக்களுக்கு பல்வேறு வேளாண்மை தொழில்நுட்பங்களை வழங்கி விளைபொருட்களின் உற்பத்தியை பெருக்குவதற்கான திட்டங்களை வெற்றிகரமாக செயல்படுத்தி வருகின்றன. இதன் ஒரு பகுதியாக தேசிய உணவு பாதுகாப்பு இயக்கம், நாக்பூர் மத்திய பருத்தி ஆராய்ச்சி நிறுவனம், வேளாண்மை அறிவியல் நிலையம் ஆகியவை இணைந்து நடத்திய பருத்திக்கான முன்னோடி திட்டம் பருத்தி சாகுபடி தொழில்நுட்பங்கள் உழவர் பெருவிழா வேளாண்மை கண்காட்சி நாமக்கல் வேளாண்மை அறிவியல் நிலையத்தில் நடைபெற்றது. இதில் கால்நடை மருத்துவக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலைய முதல்வர் முனைவர் மா. செல்வராஜு கண்காட்சி அரங்களை திறந்து வைத்து பார்வையிட்டார். மேலும் அடர் நடவு முறையில் பருத்தி சாகுபடி தொழில்நுட்பங்கள் குறித்த கையேட்டையும் வெளியிட்டார். வேளாண்மை அறிவியல் நிலையம் மற்றும் கால்நடை மருத்துவக் கல்லூரி பல்கலைக்கழகம் வழங்கும் பருத்தி சாகுபடி தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி பருத்தியில் அதிக லாபத்தை பெற முடியும் என அவர் தெரிவித்தார். தொடர்ந்து பருத்தி சாகுபடி விவசாயிகளுக்கான உபகரணங்கள் வழங்கப்பட்டன. முன்னதாக பருத்தி சாகுபடி, ட்ரோன் தொழில்நுட்பம், சொட்டு நீர் பாசனம், அரசுகள் வழங்கும் மானிய உதவிகள், கால்நடை பராமரிப்பு சாதனங்கள் உள்ளிட்ட பல்வேறு தலைப்புகளில் 15 அரங்குகள் வேளாண்மை கண்காட்சியில் அமைக்கப்பட்டதை ஏராளமான விவசாயிகள் பார்வையிட்டனர். தொடர்ந்து நடைபெற்ற கருத்தரங்கில் பருத்திக்கான முன்னோடி திட்டம் செயல்பாடுகள், பருத்தியில் அடர் நடவு சாகுபடி தொழில்நுட்பம், பூச்சி மற்றும் நோய் மேலாண்மை, மண் பரிசோதனை, பருத்தி ரகங்களின் சிறப்புகள், நானோ உரங்களின் பயன்பாடு உள்ளிட்டவை குறித்த தொழில்நுட்ப உரைகள் வழங்கப்பட்டன. நாடு முழுவதும் 8 மாநிலங்களில் உள்ள 250 வேளாண்மை அறிவியல் நிலையங்களில் இத்திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. தமிழகத்தில் இத்திட்டத்தை செயல்படுத்தும் 4 வேளாண்மை அறிவியல் நிலையங்களில் நாமக்கல் நிலையம் முதலிடம் பெறுகிறது. இத்திட்டத்தில் விவசாயிகளுக்கு விதைகள் இலவசமாக வழங்கப்படுகிறது. பயிர் பாதுகாப்பு மானியமாக 6000 ரூபாயும் வழங்கப்படுகிறது.
என் பேர் பிரதீபா. நான் வந்து ஒரு கால்நடை மருத்துவராக இருக்கேன். இங்கே கிசான் மேளா உழவர் பெருவிழா நடந்துட்டு இருக்கு. நிறைய ஸ்டால்ஸ் போட்டிருக்காங்க. நிறைய உழவர்கள் வந்திருக்காங்க. நிறைய தொழில்நுட்பங்கள், மில்கிங் மிஷின்ல இருந்து, சாஃப் கட்டர்ல இருந்து, சீடர்ல இருந்து எல்லாமே இருக்கு. ஃபர்டிலைசர் ஸ்டால்ஸ் எல்லாமே இருக்கு. உழவர்களுக்கும் மாணவர்களுக்கும் ரொம்ப உதவிகரமா இருக்கு. நாங்க வந்து இந்த மில்கிங் மிஷின் பத்தி நிறைய கத்துக்கிட்டோம். அதுக்கப்புறமா உழவர்கள் கிட்ட வந்து நிறைய உரையாடணும்.
எங்கள் விவசாய கண்காட்சி இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டால் போட்டிருக்கேன். கவர்மெண்ட் வந்து சிறு குறு விவசாயிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 100% மானியமும் பெரு விவசாயிகளுக்கு வந்து 75% மானியம் கொடுக்குறாங்க. அந்த திட்டத்தை வந்து விவசாயிகளுக்கு நாங்கள் கொண்டுட்டு போகிறதுல வந்து பெருமைப்படுறோம். மானியத்தில் வந்து ஆட்டோமேஷனுங்கிற ஒரு சிஸ்டம் கொண்டு வந்து அதையும் இப்போ வந்து விவசாயிகளுக்கு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க.
வேளாண் உற்பத்தியை பெருக்குவதால் நாட்டின் உணவு தேவை தன்னிறைவு பெறுவதற்கு இதுபோன்ற கருத்தரங்களும் உழவர் திருவிழாக்களும் முக்கிய பங்கு வகிக்கின்றன.
உலக சிட்டுக்குருவி தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. சிட்டுக்குருவிகளை அழிவிலிருந்து பாதுகாக்கும் நோக்கில் சிட்டுக்குருவியை நான் நேசிக்கிறேன் என்பதே இந்த ஆண்டின் மைய கருத்தாகும். இதுகுறித்து எமது செய்தியாளர் கூறும் தகவல்கள்.
சிட்டுக்குருவிகளின் எண்ணிக்கை அண்மை காலமாக குறைந்து வருவதன் காரணமாகவும் நாள்தோறும் தமது வாழ்வுக்காக அவை எதிர்நோக்கும் பிரச்சினைகளை பொதுமக்களுக்கு எடுத்து கூறி விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையிலும் உலக சிட்டுக்குருவிகள் தினம் அனுசரிக்கப்பட்டு வருகிறது. இன்றைய சூழலில் உலக அளவில் சிட்டுக்குருவிகளின் எண்ணிக்கை குறைந்து வருகிறது. வாழ்விட இழப்பு, மாசுபாடு மற்றும் காலநிலை மாற்றம் ஆகியவை முக்கிய காரணங்களாக அறியப்படுகிறது. குறிப்பாக தற்போது ஏற்பட்டுள்ள நவீன தொழில்நுட்பத்தில் ஏற்படும் மின்காந்த கதிர்வீச்சு, தானிய பயிர்களுக்கு பயன்படுத்தும் பூச்சிக்கொல்லி மருந்துகள் உள்ளிட்டவைகளாலும் சிட்டுக்குருவிகள் அழிவின் விளிம்புக்கு சென்றுள்ளதாக ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. கிராமப்புறங்களில் மனிதர்கள் வாழும் பகுதிகளில் சுறுசுறுப்புடன் சுற்றித் திரிந்த சிட்டுக்குருவிகள் தற்போது பல்வேறு பகுதிகளில் தேடி பார்க்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. ஆனால் அனைத்து நவீன வசதிகளுடன் வாழ நினைக்கும் மனித இனம் சிட்டுக்குருவிகளை பாதுகாப்பதற்கு பெருமளவில் முயற்சி மேற்கொள்ளவில்லை என்றே கூறலாம். தருமபுரி மாவட்டத்தில் பென்னாகரம், பாலக்கோடு, அரூர் உள்ளிட்ட வனப்பகுதியை ஒட்டிய இடங்களில் உள்ள கிராமங்களில் ஓட்டு வீடுகள், கிணறுகள் உள்ளிட்ட இடங்களில் வாழ்ந்து வருகிறது சிட்டுக்குருவிகள் என்பது சற்று ஆறுதலாக உள்ளது. இந்த சிட்டுக்குருவி இனத்தை பாதுகாக்க பறவை இன ஆர்வலர்கள் பல்வேறு முயற்சிகளை எடுத்தாலும் நம்முடன் நாள்தோறும் வாழ்ந்து வந்த இந்த சிட்டுக்குருவிகளை காப்பாற்றும் முயற்சியை நாமும் இந்த உலக சிட்டுக்குருவிகள் தினத்தில் தொடங்குவோம்.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். பற்களின் ஆரோக்கியத்தை பராமரிப்பது மற்றும் முறையான உணவு பழக்க வழக்கங்கள் மூலம் பல்வேறு நோய்கள் வராமல் தடுக்கலாம் என்று மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் திரு JP Nadda வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் கூறியுள்ளார்.
மத்திய அரசு மேற்கொண்டு வரும் நடவடிக்கைகள் காரணமாக ஏராளமான மகளிர் தொழில் முனைவோர் உருவாகியுள்ளதாகவும் வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் இவர்கள் பங்களித்து வருவதாகவும் தகவல் ஒலிபரப்பு அமைச்சகம் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரதமரின் சூரிய சக்தி இல்ல திட்டத்தின் கீழ் 10 லட்சம் வீடுகள் பயனடைந்துள்ளதாக மத்திய அரசின் சமூக வலைதள பதிவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காசநோய் ஒழிப்பு குறித்து நாகர்கோவில் ரயில் நிலையத்தில் இன்று விழிப்புணர்வு பிரச்சாரம் மேற்கொள்ளப்பட்டதாக ரயில்வே வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் கூறப்பட்டுள்ளது.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.